Hi hello welcome to Monday morning. இன்றைக்கி ஸ்பெஷல் டே. ஸோ மருமக வீட்டு விசேஷத்துக்கு எல்லாருமே ஹோட்டல் ரூமில் அப்படியே ரெடி ஆகிட்டு எல்லாமே கிளம்பிட்டாங்க. நேராக ஃபஸ்ட்டு வந்து நலுங்கு சீர் பார்த்துடலாம்னு சொல்லிட்டு நலுங்கு செய்கிறதெல்லாம் பார்த்தோம். அழகாக இப்போல்லாம் வந்து இந்த மாதிரி ட்ரெண்டிங் இல்லைங்களா? முதலையெல்லாம் வந்து ஏதோ ஒரு 3 முக்காலி போட்டு உட்கார வைப்பாங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லோட்டஸ் டைப்பில் தான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி நலுங்கு வைக்கிறதா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் இந்த மாதிரி பண்ணுறாங்க. ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டு சைடு வந்து இந்த தாவணி புடவையில் தாவணி கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் முடித்து நாங்கள்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோ எடுத்து முடிச்சுட்டு நேராக கிச்சன் தான் அண்ணன் கூட்டிகிட்டு போனார். ஸோ நான்வெஜ் எல்லாம் காலையில் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் எல்லாம் பார்த்து எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஸோ நாங்களும் பார்த்திங்கன்னா எல்லாம் வரிஞ்சு கட்டி மட்டன் சுக்காவை ஆளுக்கு ஒன்று எடுத்து பீஸை வாயில் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா காலையிலேயே வந்து டிஃபனெல்லாம் கிடையாது. டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு, மட்டன் சுக்கா, குடல் குழம்பு, இன்றைக்கி எல்லா வெரைட்டியுமே தான். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டுறலான்னு சொல்லிட்டு பெரியவங்களை எல்லாம் கூப்பிட்டு முதல்ல வந்து சாமி கும்பிட்டுறலான்னு சொல்லிட்டு அண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா முதல்ல அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க தாத்தா தான் வந்து எல்லாம் ஆரத்தி காட்டணுங்கிறதுக்காக தாத்தாவுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன ஆட்டு வாலில் சூப்பு வச்சு தரேன்னு என்னமோ சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தார். அப்புறம் அவங்க தாத்தா வந்துட்டாங்க. ஸோ படையலுக்கெல்லாம் வந்து முதல்ல சாமி கும்பிட்டுட்டு தீர்த்தமெல்லாம் போட்டுட்டு நல்லபடியாக வந்து சீருக்கு ஆன விசேஷத்தை வந்து தொடங்கி வச்சாருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க அம்மா வீட்டிலேருந்து தாய் மாமா சீரெல்லாம் அங்கேருந்து எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அதுக்குள்ளே இவங்க இங்கே எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு இதெல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் எல்லாமே அப்படியே சாமி கும்பிட்டுட்டோங்க. சாமி கும்பிட்டுட்டு ஃபஸ்ட் எடுத்தோடனே பார்த்திங்கன்னா முதல் விருந்து முதல் பந்தியே நாங்கள் தான். கறி விருந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்தது. Mutton chukka, 65, chilli chicken, அதுக்கப்புறம் வந்து குடல் குழம்பு எல்லாமே, ஈரல் ஃப்ரை எல்லாமே இருந்ததுங்க. சரி சாப்பிட்டாச்சு, நம்ம மெயினாக வந்து மொய்யை வைக்கிறத ஃபஸ்ட்டாக வச்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு ஹஸ்பண்டும் அண்ணாவும் எல்லாம் மொய்யெல்லாம் வச்சாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அம்மா வீட்டு சைடு இந்த பிளேட்டிங்கெல்லாம் டெக்கரேட் பண்ணி வைக்கிறதுக்காக எல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வச்சாங்க. இது மட்டும் தான் தட்டுன்னு நினச்சி ஏமாந்துடாதீங்க, இதுக்கப்புறம் வரும் பாருங்கள். ஸோ ஸ்டேஜ் வந்து இப்போ தான் அமைதியாக நிசப்தமாக இருக்குது. இதுக்கப்புறம் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமே காத்திருக்குது. ஸோ அதுக்காக அந்த அமைதியான ஸ்டேஜை கொஞ்சம் ரசிச்சிடலான்னு சொல்லிட்டு சாக்ஷி போய் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்து அப்படியே உட்காந்தோம். பார்த்திங்கன்னா ஒருத்தங்க ஒரு பானை கொண்டு வந்து வச்சாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் பட்டாசு வெடியெல்லாம் பயங்கரமாக இருந்தது. என்னென்னு அப்படின்னு பார்த்தா இவ்வளோ பட்டாசாக இருக்குன்னு நினச்சிடாதீங்க, ஏன்னா தாய்மாமா என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ அங்கேருந்தே பார்த்திங்கன்னா அழகாக கிழக்கு சீமையில பாட்டெல்லாம் போட்டுட்டு பயங்கரமாக வந்து தாய்மாமன் வந்துட்டுருக்காரு அப்படிங்கிறதுக்காகவே பட்டாசெல்லாம் வெடித்தாங்க. ஸோ எல்லோரும் பார்த்திங்கன்னா உள்ளே ஓட்டுற அளவுக்கு அவ்வளோ பட்டாசு வெடித்தாங்க. ஸோ ஃபைனலாக வந்து தாய்மாமா அப்படியே வந்து இங்கே மண்டபத்து முன்னாடி ரீச் ஆகிட்டாங்க.
பொண்ணு மருமக எல்லாமே அவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபேமிலியோடவே வெளியே வந்து நின்று தாய் மாமனை வரவேற்கிறோமா. அண்ணி கண்ணில் தண்ணியே வந்துடுச்சு. ஏன்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுதாங்க பாசம். ஏன்னா எந்த ஒரு சூழ்நிலையும் அண்ணன் தம்பியை விட்டு கொடுக்காதவங்களுக்கு இதே மாதிரி தான் நடக்கும், வாழ்க்கையில் நல்ல விதமாக தான் நடக்கும். ஸோ எக்காரணத்தை கூட உடன்பிறப்புகளை யாருமே விட்டு கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பாசமான அக்கா கிடைக்கிறதுக்கு அவங்களும் கொடுத்து வச்சுருக்கணும் இல்லையா? ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லாமல் 1 வீக் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்களாம் அவங்க தம்பி. ஆனால் அதையும் பொருட்படுத்தாமல் அவங்க பாருங்கள் உடனே இப்போ அக்கா பொண்ணுக்காக கிளம்பி வந்துட்டாங்க. ஸோ அப்படி ஒரு தாய் மாமனும் இப்படி ஒரு பாசமான அக்காவும் கிடைக்கிறது வந்து ரொம்ப வரப்பிரசாதம் தான். இந்த மாதிரி வந்து கூட பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி அக்காவுக்கு தாராளமாக வந்து தம்பி வந்து செய்வாங்க. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா முடிச்சுட்டு அப்படியே தாய் மாமா எல்லாம் வந்துட்டாங்க. வந்துட்டு அப்படியே சீர்வரிசையெல்லாம் ஒன் பை ஒன் அப்படியே ஆழத்தி எடுத்து வரவேற்கும் போது அப்படியே போகுது பாருங்கள். சீர்வரிசையெல்லாம் பயங்கரமாக இருக்குல்லங்க. இந்த மாதிரி பானையெல்லாம் அந்த காலத்தில் பார்த்துருக்கோம். இந்த மொடெல்லாம் இன்னும் இருக்கா அப்படின்னு சொல்லி மதுரை சைடு தான் பார்க்க முடியும் இல்லையா? ஸோ இப்போ சீர்வரிசை தட்டு வந்துகிட்டே இருந்தது. நானும் நின்று பார்த்துட்டே இருந்தேன். இங்கே ஒரு பாட்டி பார்த்திங்கன்னா அந்த காலத்து இதை அப்படியே போட்டு அப்படியே டிப்பிக்கலாக இருக்காங்க மதுரை பாட்டி. ஸோ அந்த பாட்டி அப்படியே ஒரு கிளிக் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே மண்டபத்துக்குள்ளே போயிட்டோம். சீர்வரிசை எல்லாமே கொண்டு போய் அப்படியே பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேஜில் வச்சாங்க. ஸோ அப்படியே எவ்வளோ அமைதியாக இருந்த ஸ்டேஜ் வந்து இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட நிற்கிறக்கு கூட இடம் இல்லாமல் அப்படியே பரபரப்புன்னு ஆயிடுச்சு. ஸோ தாய்மாமா ரெண்டு பேரும் பொண்ணை கூட்டிகிட்டு உள்ளே போகிறாங்க ஸ்டேஜுக்கு. ஸ்டேஜுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து கொண்டு வந்த சேரீ கொடுத்து கட்டிட்டு வர சொல்லுவாங்க. அழகாக இருந்தது அந்த ஸ்டேஜே பார்க்குறக்கு. பார்த்திங்கன்னா அப்படியே நிறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரத்துலேயே மண்டபமே பயங்கர கலகலகலன்னு ஆயிடுச்சுங்க. ஸோ உள்ளே போயிட்டு அவங்க ஸ்டேஜு போயிட்டு ரெண்டு பேரும் வந்து ஒரு ஸ்டேஜில் நின்று ஃபஸ்ட்டு வந்து எல்லோரும் நமஸ்காரம் பண்ணுறாங்க. நமஸ்காரம் பண்ணிவிட்டு மாலையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ பெரிய பெரிய ஆக்டருக்கெல்லாம் போடுவாங்களே இல்லையா, 6 அடி 5 அடி மாலை, அந்த மாதிரி அந்த ஒரு மாலையே அந்த பொண்ணு வெயிட்டு தாங்குமா இல்லையான்னு தெரியல. அந்த அளவுக்கு பெரிய மாலைங்க, சூப்பராக இருந்தது எல்லாமே. ஸோ ஜுவல்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அது எல்லாமே ஸ்டேஜில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு, ஏன்னா அந்த பொண்ணுக்கு போட்டு விட்டுருக்க எல்லாமே கொடுக்கணும் இல்லையா, அதனால எல்லாமே எடுத்துகிட்டு ஸ்டேஜில் எல்லாருமே 3 பேருமே, பெரிய மாமா சின்ன மாமா 2 பேரும் அந்த பொண்ணுக்கு சென்டரில் இருந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இதெல்லாம் தாங்க ஒரு பாசமான ஒரு அக்காவுக்கு ஒரு பாசமான அண்ணன் தம்பி கிடைக்கிறது எந்த இதுலேயும் தப்பே ஆகாது. ஏன்னா அவங்க பாசமாக இருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அண்ணன் தம்பியும் பாசமாக இருக்காங்க. ஸோ இப்போ மாலையெல்லாம் பெரிய மாலை, ஆளுக்கு ஒரு மாலைங்க, சூப்பராக இருந்தது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போதே செம்மையாக இருந்தது. அந்த பொண்ணு பாருங்கள், அந்த மாலை தாங்குமா இல்லையான்னு கூட தெரியாதுங்க. ஸோ மாலையெல்லாம் இது பண்ணிவிட்டு நகையும் இதெல்லாமே கொடுத்து சேரீ எல்லாம் கொடுத்து கட்டிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதே மாதிரி சேரீ மாற்றினோடனே அந்த ரூம்லேருந்தே தாய் மாமா தான் கூட்டிகிட்டு வராங்க. பார்த்திங்கன்னா அத்தைமார்கள்லாம் பின்னாடி நகை எடுத்துகிட்டு வராங்க. நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ வந்து ஸ்டேஜில் உட்கார வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா மாலை போடுவாங்க. ஸோ மாலை போடுறது தான் இப்போ உட்கார வைக்கிறது மெயினாக.
அவர் பார்த்திங்கன்னா அந்த இன்னொருத்தர் பாருங்கள், அவர் உடம்பு சரியில்லை, ஆனாலும் அவர் அந்த இதையும் பொருட்படுத்தாமல் எவ்வளோ அழகாக கம்பீரமாக நிற்கிறாரு பாருங்கள். அந்த மாலை போட்டுட்டு அந்த பொண்ணுக்கு எவ்வளோ ஹாப்பி பாருங்கள். ஒவ்வொரு மாமா மாலை போடுறது. இப்போ பாருங்கள் க்யூ. இதெல்லாம் யாருன்னா தாய் மாமாவுக்கு அப்புறம் எல்லா மாமாமாரும் வரிசையாக வந்து மாலை போட்டாங்க. ஒரு 50 பேர் 60 பேர் இருப்பாங்கங்க, வரிசையாக மாலை போட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாய் மாமாலாம் நகையெல்லாம் செய்கிறவங்களாம் நகை செஞ்சாங்க. ஸோ எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நாங்களும் பார்த்திங்கன்னா எல்லாம் ஃபோட்டோ எல்லாம் எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோ எடுத்து முடிச்சுட்டு சரி, ஏன்னா எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்றதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே முறை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பொங்க பானையெல்லாம் பாருங்கள், ஒரு குழந்தைய 2 குழந்தை உள்ள உட்கார அளவுக்கு சைஸு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இங்கே பாருங்கள், ஸ்டேஜில் இடமே இல்லை, கரெக்டாக ஒரு ஆள் நிற்கிற அளவுக்கு தான் இடமே இருந்தது. ஸோ பொண்ணெல்லாம் நாங்களும் அப்படியே வந்து பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்களும் பார்த்திங்கன்னா கிளம்பிடலாம் ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹோட்டல் ரூமில் இருந்து அப்படியே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே கிளம்பிட்டேங்க. கிளம்பிட்டு சரி அப்படியே கீழே போயிடலாம் அப்படின்ட்டு என் ஹஸ்பண்ட் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்களும் எல்லாமே எல்லாம் பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணிவிட்டு எல்லாம் நல்லா பாய் சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு thank you சொல்லிட்டு நானும் பாய் சொன்னேங்க. பாய் சொல்லி முடிச்சுட்டு கீழே அப்படியே ஹோட்டல் ரூம் போகிறதுக்கு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு சரி கிளம்பிடலாம். அரௌண்டு வந்து ஒரு 2 o'clock இருக்குங்க, 2 to 3 o'clock அந்த டைம் இருக்கும். அதுக்கப்புறம் மதுரை வந்தால் ஜிகர்தண்டா குடிக்காமல் போக முடியுமா? அதனால் ஒரு கடையில் நிறுத்திட்டு அப்படியே ஜிகர்தண்டா குடிக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணோம். ஜிகர்தண்டாவும் வந்துருச்சு. சரி நாளுக்கு ஒரு இது குடித்தேங்க. சூப்பராக இருந்தது. வெயிலுக்கு கொஞ்சம் நல்லா இதமாக இருந்தது. ஏன்னா அங்குள்ள வெயில் ரொம்ப வாட்டுது. ஸோ அதுக்கு எதாவது கூலிங்காக குடிக்கலன்னா இந்த கடல் பாசியெல்லாம் போட்டு உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கிற இந்த ஜிகர்தண்டா தான் அந்த ஒரு ஸ்டைலுக்கு கரெக்டாக இருக்குங்க. சரி முடிச்சுட்டு அப்படியே பைபாஸில் அப்படியே கிளம்பிட்டோம். கிளம்பி முடிச்சுட்டு அப்படியே ஒட்டஞ்சத்திரத்துக்கிட்ட வந்துட்டாங்க. பார்த்தா காய்கறி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்பவுமே ஒட்டஞ்சத்திரத்தில் வந்து காய்கறி சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ நான் வந்து காய்கறி வாங்க முன்னாடியே போயிட்டேன். ஹஸ்பண்டை வந்து வாங்க வீடியோ எடுங்கன்னு சொன்னேன். பார்த்தா அவர் மனுஷன் அழகாக அந்த பாலத்துக்கடியில் நின்றுட்டு ஓவரால் சும்மா எடுத்துட்டாருங்க. அப்புறம் நான் போய் தூக்க முடியாமல் தூக்கிட்டு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் காரில் ஏறி வந்தாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பிளாஸ்டிக் டப்பாவில் காய்கறி எல்லாமே பார்த்திங்கன்னா 20 ருபீஸ் அப்படி தான். ஸோ அதுவும் ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. அது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான காய்கறி அந்த ஒட்டஞ்சத்திரத்தில் தாங்க கிடைக்கும். சூப்பராக இருந்தது. சரி அந்த இதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் வீட்டுக்கு வரும்போது காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அப்படியே பார்த்திங்கன்னா அந்த வேளை வந்துட்டு கொஞ்சம் பசியாச்சு. சரி டீ சாப்பிட்லான்னு சொல்லிட்டு டீயும் காளான் ஃப்ரையும் அப்படியே சாப்பிட்டேங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபைனலாக அப்படியே நைட் ஆகிடுச்சு. நைட் ஆகிட்டு ரொம்ப நேரம் ஆக ஆக பார்த்திங்கன்னா அப்படியே எனக்கு வந்து கொஞ்சம் ஃபீவரிஷ் ஆகிடுச்சு. ஃபீவர் ஆகிட்டு ரொம்ப இதாக இருந்தது. அப்புறம் வீட்டுக்கு வரும்போது அம்மா இருந்தாங்க. அப்படியே இட்லி சுட்டு கொடுத்தாங்க. சரி சூடாக இட்லியும் தேங்காய் சட்னியும் அம்மா நெரிச்ச இட்லி பொடியும் தொட்டு சாப்பிட்டாங்க. செம காம்பினேஷனாக இருந்தது. Thank you.